அந்த கங்கை இதுதான் அங்க எங்க போய் தனியா பேச போறாரா என்னன்னு இந்த அம்மா மேல சந்தேகம்.
ஆமாம். ஆமாம்.
ஏய், ஒண்ணு சொல்றேன், பெண்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது.
என்னங்க? வரக்கூடாது.
சந்தேகம் என்பது ஒரு பேய்.
பேய்.
சந்தேகம் என்பது அந்த சந்தேக பேய் பிடித்து விட்டால் குடும்பத்துல சண்டையை உண்டாக்கிட்டே இருக்கும்.
ஒரு பேயே சேர்ந்தது. ஆமாம். ஆமாங்க.
நம்ம வீட்டுக்காரர் நல்லவர் தான் அப்படின்னு பொண்டாட்டி நினைக்கணும்.
நல்லவரே. ஆமா.
நம்ம பொண்டாட்டி நல்லவதான் அப்படின்னு ஆம்பளை நினைக்கணும்.
ஆமா. ஆமா.
அப்ப ஒத்த குடும்பம் ஓவில என்றால் சன்னியாசம்.
ஆமாம்.
இந்த அம்மா என்ன பண்றா?
ஆஹா.
சிவன் மீது சந்தேகப்பட்டு ஒரு சிமிலே எறும்பை பிடிச்சு போட்டு மூடுகிறாள்.
ஆமாம். ஆரினாராமாய்.
இந்த எறும்புக்கு படி அளந்திருந்தா உலகெல்லாம் படி அளந்த அர்த்தம், படி சுத்திட்டு வந்ததா அர்த்தம்.
ஆமாம்.
இன்னைக்குதான் இந்த ஆளை கண்டுபிடிக்கணும் அப்படி என்று ஒரு சிமிலிலே எறும்பை பிடித்து போட்டு மூடிவிட்டாள்.
சரிதான். ஆஹா. ஆமாம். ஆரினாராமாய்.
ஆனால் சிவபெருமான் நேர்மையானால்,
நேர்மையான என்ன?
சிவபெருமான் நேர்மையான ஆள். உலகமெல்லாம் படியளந்து விட்டு சிவபெருமான் களைச்சி வீட்டுக்கு வரார்.
ஆமாம். ஆமாம்.
ஏண்டா, ஒரு ஆம்பளை எங்க போனாலும் சரிதான், ஆம்பளை போயிட்டு வீட்டுக்கு வராங்கன்னா பொம்பளை என்ன பண்ணும்?
ஆஹா. ஆமாம். ஓட்டோட்டமா ஒடியாந்து தண்ணி மொண்டு கொடுக்கணும்.
என்ன பண்ணணும்? வாங்க உட்காருங்க, தண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு தண்ணி கிண்ணி கொண்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கணும்.
வாங்க உக்காருங்க, சாப்பிடுங்க, தண்ணி சாப்பிடுங்க. ஆமாம்.
பொம்பளை முகத்தை பார்த்த உடனே ஐயா கண்ணு அலைஞ்சி வர ஆம்பளைக்கு பொம்பளை முகத்தை பார்த்த உடனே அந்த கஷ்டம் எல்லாம் தீரும்.
கடவுளை சந்தோஷம் ஐயா. ஆமாம். ஆஹா.
அவர் படி அளந்துட்டு அவரு வரார்.
சரிதான்.
இந்த அம்மா என்ன பண்றா?
ஆஹா, மூஞ்சி தூக்கி
மூஞ்ச தூக்கி மோட்டு மேல வச்சுக்கிட்டு இன்னும் இஞ்சி தின்ன குரங்க இன்னும் கொஞ்சம் உறங்க நானா, இஞ்சி தின்ன குரங்க இன்னும் கொஞ்சம் உறங்க நானா.
ஏங்க கேள்வி போடக்கூடாதா? ஆமாம். இன்னும் கொஞ்சம் உறங்கு. ஆஹா.
அந்த மாதிரி அவர்
ஆஹா. சரிதான்.
இந்த அம்மா என்ன கேக்குறா?
அத மனசு
நீங்க படியதை அளந்தீரா? பாவத்துக்கு சொல்லும் ஐயா லேசா.
சொல்லும்
சாமி, படி அளக்க போறீங்க, படி அளந்தீங்களான்னு சந்தேகமா கேக்குறா.
ஆமாம். ஆஹா.
சிவபெருமானுக்கு சொர சொரங்குது.
ஆமா.
என்னடா நம்ம படியளவு போறோம்னு சொல்லிட்டு தானே போறோம், இவன் என்னமோ சந்தேகமா கேக்குறாளே.
இவ்வளவு நாளா கேட்டானே சந்தேகம் பார்வதா.
டேய், ஒரு பொம்பளை நல்லபடியா பேசுறதும் உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு பேசுறதும் ஆம்பளைக்கு கண்டிப்பா புரியும்.
ஆமா, நல்லா தெரியும். அண்ணா தூக்கி குண்டால போட்டு, குண்டால தூக்கி அண்ணாவில போட்டு நல்லா தெரியுங்க.
பார்த்தா சிவபெருமான், பார்வதி என்ன அடி மனதாரி
ஆமா சுவாமி, உட்கார சொல்ல கீழே.
மனசு சந்தேகம் என்ன? பார்வதி, உனக்கு என் மீது என்ன சந்தேகம்?
சுவாமி. ஆமாம்
படியளந்த போனியான்னு கேட்கிற, அப்ப நான் என்ன அங்க இங்க போய் சுத்திட்டு வராம
ஆமாம், தெரியுங்க. உங்க முகத்தை பார்த்தா தெரியுது சுவாமி.
கரெக்டா பேசு அப்படின்னா, சுவாமி நீங்க படியளந்தீங்களா இல்லையான்னு ஒரு சந்தேகம்.
ஆமாம். சந்தேகம்தான்.
ஒரு சிமில்ல எறும்பு புடிச்சு போட்டு வச்சிருக்கிறேன், அந்த எறும்புக்கு படியளந்தா உலகெல்லாம் படி அளந்ததா அர்த்தம்.
ஆமாம் சுவாமி, உலகம் அல்ல நீங்க படி அளந்தது உண்மையாக இருந்தா ஒரு சித்தெருமை பிடித்து சிமிழ்ல எடுத்து வைத்திருக்கிறேன். அந்த சித்தெருமுக்கு நீங்க படி அளந்திருந்தா படி அளந்தது உண்மை. இல்லைன்னா என் மாமா ஐயோ அந்த கெங்காதேவி சக்காலத்தை கூட பேசிக்கிட்டு இருந்ததுதான் உண்மை. நீ எங்க படி அளந்திருக்க போற?
அவர் மனசு எங்க போகுது பாரு.
அவர் எந்த படி படி அளந்து போறாரு? ஆமா, ஏங்க
இப்ப சிமிழ் எறும்பு பிடிச்சி போட்டு மூடிக்கிற
சிமிழில படி அளந்திருந்தா படி அளந்தது உண்மை.
எங்கடி ஒரு சிமிழு, எங்கடி சிமிழு?
என்ன சிமிழ வச்சு சொல்லு.
ஆடி சிமிழ திறந்து விடுத்தேன், சிமிழை திறந்து விடுத்தேன். ஆடி சித்தரும்பு மையப்பட்டு இருக்கையிலே.
சித்தர்ம மையப்பட்டி இருக்கையிலே
ஏ பார்வதி, இந்த சிமிழ்ல எறும்பு என்ன பண்ணுது பார்.
சுவாமி. ஆமா,
எறும்பு என்ன பண்ணுது?
இந்த சித்தர்முக்கு படி வந்திருக்கிறார் அல்லவா? இந்த சித்தர்மு ஒரு நொய்யை கவி கொண்டிருந்தது சுவாமி, கவி கொண்டிருக்கிறது.
ஒரு நொய்யை வாயிலே கவிக்கொண்டு மேலே ஏறுவதும் கீழே இறங்குவதும் சரியா இருக்கு.
ஏறுவதும் ஆமா, தனி செய்கிறது சுவாமி.
ஆஹா, எறும்புக்கு படி வந்திருக்கார்.
ஆமாம்
நாம தான் நம்ம வீட்டுக்காரர் மேல சந்தேகப்பட்டோம்.
ஆமாம்.
சாமி உங்க மேல தெரியாத சந்தேகப்பட்டேன்
ஆஹ, தெரியாத என்ன சந்தேகப்பட்டு விட்டேன் சுவாமி.
அப்படின்னா சிவபெருமான் பார்த்தார்.
எனக்கு என்ன சாபம் கொடுத்துட்டு பாருங்க. ஆமாம்,
சில பேர் வேணும்னே காலால ஓச்சு சிவாம்பா, சில பேரு வேணும்னே காலால ஓச்சு சிவாம்பா.
சோறு கும்பிடுவாங்க. ஆஹா, தெரியாத பட்டுச்சுன்னு.
இத சட்டசபையில ஜெயலலிதாவை பேசுறாங்க, காலால ஓச்சு சிவான்னா உதச்ச காலம் வெட்டுறாங்க.
ஆமா ஆமா, சிவானா உழைச்ச காலம் வெட்ட
காலால உதச்சு சிவான்னா உதச்ச காலம் வெட்டு சிவான்னு சொல்ல
எட்டு.
ஆமா.
அம்மா சட்டசபையிலே பேசுறாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இருக்க இந்த அம்மா வேணும்னே கேக்குறா, வேணும்னே கேக்குறா.
ஆமாம். சரிதான். கேட்கிறாங்க. சரிதான்.
இது பார்த்தா சிவபெருமா, ஆடா பார்வதி, உன்னை சக்தி என்று நான் இருந்தேன்.
ஆமாம். சுவாமி சுவாமி,
அடி சாதனை செய்தாய் மனதை சோதனை செய்தாய்,
சத்தியன்று நான் இருந்தேன். சோதனை செய்தாமல சோதனை செய்தார்.
அடி சாதனை செய்தாய் மனதை சோதனை செய்தாய்,
சோதனை செய்தாமல சோதனை செய்தார்.
அடி சாதனை செய்தாய் மனதை சோதனை செய்தாய்.
சோதனை செய்தாமல சோதனை செய்தாய்.
ஏ பார்வதி, உன்னை சக்தி என்று இவ்வளவு நாளா மனைவியாக வைத்திருந்தேன்.
சுவாமி. ஆமா.
என் மீது சந்தேகப்பட்டு ஒரு சிமில்ல எறும்பு பிடிச்சி அடிச்சிருக்கிறிய, அந்த சிமிலி எறும்பு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
ஆமாம். ஆமாங்க. ஆமாம். ஆமாடா.
இந்த பாவத்தை சுமந்து விட்டாய்.
ஆமாம்.
இனி நீ நானும் ஒன்னா சேர்ந்த குடிக்கிறோம்.
சுவாமி, ஒன்றா சேர்றது கிடையாது,
நீ நானும் இனி கணவன் மனைவியா வாழ்வதில்லை.
கிடையாது.
என்னை விட்டு பிரிய வேண்டும், ஓடி போடி என்று தெரிவித்தார்.
ஆமாம்.
என்னை விட்டு ஓடி போடினார். சாமி மன்னவாயனது நாதா, மன்னவாயனது நாதா, உங்க மதுமுகம் பாராமல் நன்றா நான் என்னம்மா இருப்பேன் பாவி, இனி எவரை ஒப்பிடலாம் இப்போ?
சுவாமி. சாமி.
நான் தான் பெண் புத்திய பெண் புத்தின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
உங்க மேல இருக்கிற பாசத்துல சந்தேகப்பட்டேன்.
ஆமாம்.
டேய், ஒரு மனைவி கணவன் மீது சந்தேகப்பட்டு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு பேசுறான்னா அந்த கணவன் மீது அவ அதிகமா பாசம் வச்சிருக்கிறான்னு அர்த்தம்.
பார்வதா. ஆமாம். ஆமாம்.
அதிகமா பாசம் வச்சிருக்கிறதாலதான் நம்ம வீட்டுக்காரர் எங்கேயும் போகக்கூடாது, நம்ம இருக்கணும் அப்படின்னு பேசுவா.
பாசம் வச்சிருக்கிறான் அர்த்தம். ஆஹா. ஆமாம். சரிதான். ஆமாம்.
அதனால சுவாமி உங்கள் மீது சந்தேகப்பட்டு விட்டு என்ன ஓடி போடின்னு சொல்றீங்க.
ஆமாம்.
இதை விட்டு உடல்தான் பிரியுமா மாமா?
பெரியம்மா பெண்ணே.
என் தெய்வம் என்ன செய்வேன்? தகுந்த ஜனத்தை இந்த இளமா சொல்லி சொல்லுமா. தெய்வம் என்ன செய்வேன்?
தெய்வமே நான் என்ன செய்யுவேன்? இந்த காமாரி உலகம் அது நானே கடந்த நேரம் தெய்வமே நான் என்ன செய்யுவேன்?
கையா வாசனே ஐயா எந்த தலையில் பிரம்மன் எழுதினபடியோ,
எந்த தலையில் பிரம்மன் எழுதின விதியோ,
ஐயா எந்த தலையில் பிரம்மன் எழுதினபடியோ,
எந்த தலையில் பிரம்மன் எழுதினபடியோ,
ஈசனே கைலைய வாசனே.
ஈஸ்வர கையிலை வாசனே.
தாம் தகுத ஜனத்தை தகுத ஜனதாம் தகுத ஜனதை தகுத ஜனதாம்.
ஐயா எந்த தலையில் பிரம்மன் எழுதின விதியோ, ஈஸ்வர கையிலை வாசனே.
ஆனால் கேளுங்கள் சுவாமி, பெண் புத்திய பேதமை என்று சொல்லுவார்கள்.
ஆமா. சரிதான்.
உங்க தெரியாம சந்தேகப்பட்டேன்.
ஆமா.
என்ன அங்க போடி இங்க போடின்னு சொல்லாதீங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் காலை பிடிச்சி அழுகுறா சக்தி.
சொல்லாதீங்க. ஆமா. சரிதான்.
சிவபெருமானுக்கு சொன்னா சொன்னத்தான் ஒரு சொல் மனிதன்.
ஆமா. ஆமா.
பார்த்தார் சிவபெருமான், ஏ சக்தி, அடியை மாறி மாறி எடுத்த மங்கை பார்வதா பெண்ணே, மங்கை பார்வதா,
சரிதான். சுவாமி. மாறி மாறி உருவெடுத்த மங்கை பார்வதா பெண்ணே, மங்கை பார்வதா.
அடி மங்கை பார்வதா.